வணக்கம். ஐயா பெருமக்கள் திருவடிகளுக்கு வணக்கம்.
ஐயா திருச்சிற்றம்பலம் ஐயா, திருவடி வணங்குகிறேன் ஐயா.
ஐயா சிவானந்தம்.
சிவாய நம ஐயா.
சிவாய நம ஐயா.
திருவடி வணங்கிறேன்ப்பா.
சிவாய நம ஐயா.
சிவாய நம சிவாய நம.
சிவாய நம திருவடி வணக்கம்.
சிவாய நம. சிவாய நம.
கல்லால் நிழல் மலை. ஆ சரி சரி, இது ரெண்டு லைன் தான். பொல்லார் இணை மலர் நல் நல்லார் புனைவரே.
சிவாய நமங்க ஐயா. சம்பளம் திருவடி வணங்கிக்கிறேங்க ஐயா.
திருச்சிற்றம்பலம்.
அடியேன் பாடிட்டாங்க ஐயா. ஐயா எதுங்க ஐயா தம்மை உணர்ந்தாங்க ஐயா? கல்லால் நிழல் சொல்றதாங்க ஐயா. திருச்சிற்றம்பலம். கல்லால் நிழல் மழை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே. தம்மை உணர்ந்து தமையுடைய தன் உணர்வார் எம்மை உடைமை எமை இகழார் தம்மை உணரார் உணரார் உடங்கு இயைந்து தம்மில் புணராமை கேளாம் புறன். திருச்சிற்றம்பலம் ஐயா. சிவ சிவா, நன்றிங்க ஐயா.
வணக்கம். முதல் எடுத்துக்காட்டு வெண்பா. பூதாதி ஈரும் முதலும் துணையாக பேதாய் விதியாகும் பெற்றிமையின் ஓதாரோ ஒன்று ஒன்றில் தோன்றி உளதாய் இறக்கண்டு அன்றும் அன்று என்றும் உண்டு.
ஐயா முதல்
எடுத்துக்காட்டு வெண்பா. பூதாதி ஈரும் முதலும் துணையாகப் பேதாய் விதியாகும் பெற்றுமையின் ஓதாரோ ஒன்று ஒன்றில் தோன்றி உளதாய் இரக்கண்டும் அன்று என்றும் உண்டு என்ன ஆய்ந்து. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நமங்கய்யா. திருச்சிற்றம்பலம். உண்ணாமூலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணால்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும் annamalai தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே. திருச்சிற்றம்பலம். எஸ் சிவாய நமங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கல்லால் நிழல் மலை வெல்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்மை உடனாகிய அம்பலவான பெருமாள் திருவருட் பெருங்கருணையினாலும் அருபான்மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றம் நடத்துகின்ற சைவ பாட வகுப்பிலே இந்த இணைப்பில் இணைந்து மெய்கண்ட சாஸ்திரங்களில் சில நூல்களை படிப்பதற்கு இறையருள் மிகுதியாக அருள் செய்திருக்கிறது. அதற்கு அருள் செய்த திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் இந்த இணைப்பை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய புண்ணியத்தை பெற்ற annamalai அடிமை அமைப்பாளர் அவர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மறுமைகளாலே வணங்குகின்றனர். நாம் படிக்கின்ற நூல்களின் உரையாசிரியரும் சைவ பாட வகுப்பினுடைய நெறியாளருமான முதுபெரும் புலவர் ஐயா அவர்கள் திருவடிகளையும் நூலாசிரியர் பெருமக்களுடைய திருவடிகளையும் நாம் அனைவரும் சென்னிமேல் கொண்டு வணங்கி மகிழ்வோம். annamalai பெருமானுடைய திருவருள் அழகாக தொல் கார்த்திகை காணாதே போதியோ பூம்பாவாய் என்று தமிழ்நாட்டிலே இருக்கிற மிக பழமையான விழாக்கள் ஒன்று கார்த்திகை தீப திருநாள்.
எல்லாரும் தீபத் திருநாள் என்று போற்றக்கூடிய அந்த சிறப்பான நன்னாள் மிகச்சிறப்பா நடைபெற்றது. அதுல முழுமையாக கலந்து கொண்ட புண்ணிய தொண்டர் நம்முடைய அமைப்பாளர் சக்திவேலையா அவர்கள். அவர்கள் நம் எல்லோரையும் அந்த அண்ணாமலையாருடைய திருவருளை கலக்க வேண்டும் என்று பெரும் முயற்சி செய்து அருமையா அந்த தீப திருநாள் வாழ்த்துக்களை கூட கொடுத்தார்கள். அதுல திருமந்திரத்துல ஒரு பாட்டு, புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். அதுல ஒரு தொடர்ல நன்னறியாமல் நழுவுகின்றாரேன். சில பேர் முன்வரிக்கு இலக்கணமா எல்லாரும் வாழ்த்து சொன்னார்கள். நன்னறியாமல் நழுவுகின்ற பட்டியல நானும் ஆகிவிட்டேன். ஆனாலும் அவர் சொன்னது, நீங்க பேசுங்க, வேற யாராவது எடுக்கணும் அது மாதிரி சொன்னார். அது நினைச்சிட்டே இருந்த பல பணிகள் நிமித்தம் வருகிற பொழுது மீண்டும் அந்த வாய்ப்பு அமையாமல் போய்விட்டது. தொண்டர்களும் அமைப்பாளர்களும் எளியனுடைய பிழையை பொறுத்தருள வேண்டும். அண்ணாமலையாருடைய திருவருள் உங்களுக்கு கிடைத்தது போல எளியேனுக்கும் கிடைக்க இறைவனையும் உங்களுடைய திருவடிகளையும் சென்னிமேல் கொண்டு வணங்கி மகிழ்கிறேன். நண்பர்களே, நாம் சைவ பாட வகுப்பிலே ஆறு நூல்கள்ல ஒன்று சிவஞான போதம். அது படிக்கிற நூல்கள்ல மொத்த சிவங்க சைவ சித்தாந்த சாஸ்திரம் மெய்கண்ட சாஸ்திரம் பதினாலுல பாட வகுப்புல படிக்கிற நூல் ஆறு, ஆறுல ஒன்று சிவஞான போதம். இதை கடைசியா படிப்பது. நமது அவையடக்கம் படிச்சிட்டோமோ
ஐயா?
கண்ணன் ஐயா?
எடுத்துக்காட்டு வெண்பா ஐயா, திருவடிகள் வணங்குகிறோம்.
முதல் சொல்லுங்க ஐயா.
எடுத்துக்காட்டு வெண்பா முதல் பாடல நிறைவு பண்ணுவீங்க.
ஆஹ் மகிழ்ச்சி ஐயா. நண்பர்களே, இந்த சிவஞான போதம், சிறப்பு பாயிரம், கடவுள் வாழ்த்து, அவையடக்கம் என்ற மூன்று பாடலும் தொடர்ந்து பனிரெண்டு நூற்பாக்களும் அமையப்பட்டிருக்கின்றன.
பூதாதி ஈரும் முதலும் துணையாக.
பனிரெண்டு நூற்பாக்கள் இருக்கிற வரியை எண்ணினால் நாற்பது வரி, அதனுடைய சொல்லை எண்ணினால் இருநூத்தி பதினாறு சொல், எழுத்தை எண்ணினால் அறுநூத்தி இருபத்தி நாலு எழுத்து என்று ரொம்ப படித்தவர்கள் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அதுல எண்பது மேற்கோள் வெண்பா அமையப்பட்டிருக்கிறது. சிவஞான போதத்துல முத பொதுப்பகுதி சிறப்பு பகுதி என்று ரெண்டு பிரிவு. அந்த பொதுப்பகுதி சிறப்பு பகுதியில பொதுப்பகுதியில ரெண்டு இயல், சிறப்பு பகுதியில ரெண்டு இயல். அது பிரமாண இயல், இலக்கண இயல், சாதன இயல், பயனியல். பிரமாண இயல்ல பிரமாணம் என்பது அளவை என்று பெயர். அளவை முகத்தால் பதி பசு பாசம் உண்டு என்பதை நாம் உறுதிப்படுத்துவது, மூன்று பொருளை பற்றி உறுதிப்படுத்துவது. அதுல முதல் நூற்பா பதி உண்டு என்பதை நமக்கு காட்டுவது. அந்த பதி யார் என்றால் அழித்தல் தொழிலுக்கு காரணமாக இருக்கிற கடவுளே எல்லாவற்றிற்கும் முதல் கடவுள் என்கிற கருத்தை பிரமாணம் மூலமாக அளவுகள் மூலமாக காட்டுகிறார். அந்த முதல் நூலி முதல் நூற்பா அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்பனார் புலவர் என்று அந்த முதல் நூற்பா அமைய பெற்றிருக்கிறது. அந்த முதல் நூற்பா நமக்கு மூன்று பிரிவுகளை உடையது, மூன்று அதிகரணம். அந்த மூன்றுல முதல் நூற்பா எதை கூறியது? என் என் முதலிற்றோ எனின் சங்காரகாரணனாகிய முதலையே முதலாக உடையது இந்த உலகம். இதுதான் முதல் நூற்பாவிலே நாம் தெரிந்து கொள்ளுகிற செய்தி. அதை ஆசிரியர் மெய்கண்ட சிவம் மூன்று பிரிவா காட்டுகிறார். அது என்ன என்றால், ஒருவன் ஒருத்தி ஒன்று என்று கூறுகிற இந்த உலகம் தோற்றம் நிலைபேறு அளித்தலை உடையது. இது முதல் கூறுல விளக்கம் நமக்கு காட்டுகிறார். அடுத்து இரண்டாவது கூறு. இரண்டாவது கூறை பிரிக்கிற பொழுது ஆசிரியர் நமக்கு இது எந்த வகையில நமக்கு உள்ளது என்பதை மூன்று மேற்கோளா காட்டினார். உலகம் உள்ளது, உலகம் செய்வோனை உடையது, இனி ஒடுங்கின சங்காரத்தில் உற்பத்தி இல்லைனார். இனி சங்காரமே முதல். அப்ப மூணு கருத்தை பிரித்து காட்டுகிறார். முதல் நூற்பா என்ன? கொஞ்சம் இந்த முறையில அந்த நூற்பாவை அணுகணும். முதல் நூற்பா என்ன? அவன் அவள் அது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளலாம் என்பன அந்தம் மாதி என்பனார் புலவர். இந்த நூற்பா என்ன கருத்து சொல்லுகிறது? சங்காரகாரணனாகிய முதலையே முதலாக உடையது. ஆக அழித்தல் தொழிலுக்குரிய கடவுளே உலகத் தோற்றத்திற்கும் ஏனையவைக்கும் முதலாக உடையவர். இத அளவைகள் மூலம் காட்டுகிறது. இதுதான் இந்த நூற்பாவின் மூலமா படிக்கிற நமக்கு பெறப்படுகிற பொருள். இது கூடுதலா நமக்கு விளங்குறக்காக இறைவன் தான் முதல், அது எப்படி அவன் முதல் என்ற அளவைகளால் நம்ம காட்டுவதற்காக மூன்று பகுதியா பிரித்தார். அதுக்கு மூன்று அதிகரணம்னு பேர். ஒரே கருத்தை மூணா பிரிச்சார். ஒரு கருத்து என்ன? சங்காரகாரணனாகிய முதலையே முதலாக உடையது எப்படின்னு கருத்து சொன்னார் அளவைகள் மூலமா. எப்படி என்பதை பிரித்து காட்டுகிறார். அது மூன்று பிரிவா பாட்டுகிறார். ஒன்று, இந்த உலகம் தோன்றி நின்று அழியும். இன்னொன்று, இந்த உலகம் அடுத்த பகுதி செய்வோனை உடைத்து. அடுத்த பகுதி அந்த மூன்றாவது கூறுல சங்காரமே முதல் என்றது. இதான் மூன்று பகுதி. அதுல முதல் கூறு மேற்கொள்ளப்பட்ட பொருள், மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்ட பொருள், சொல்ல வந்த பொருள், சப்ஜெக்ட். என்ன சொல்ல வருகிறார்? ஈண்டு உளதாய் ஒருவன் ஒருத்தி ஒன்று என்று சொல்லப்பட்ட பிரபஞ்சம் உத்தி திதி நாசம் உடைத்து. நாம் ஈண்டு உளதாயினா நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உலகம், உலகம் தான் நமக்கு நல்லா தெரியுமே. நம்முடைய வீடு, நம்முடைய உறவினர்கள், இந்த உலகம், இது ஒருவன் ஒருத்தி என்று நாம் இதை பிரித்து காணுவன் என்றும் ஒருத்தி என்றும் ஒன்று என்றும் அப்படி பிரித்து காணக்கூடிய இந்த உலகம் இருக்கிறதே, அது பலவாறாக இருக்கின்றன. என்ன பொருள் என்று சுட்டி அறிவதாக இருக்கிறது. எனவே இந்த உலகம் உள்ள பொருளாகிய பொருளிலே இருந்து தோன்றியது என்று மேற்கோள் காட்டினார். சரி, என்ன காரணம்னார்? ஏது தோற்றமும் இந்த தோற்றமும் அது முதல் வெண்பா, மேற்கோள் எண்பது வெண்பாவில முதல் வெண்பா பாடல் படிச்சிருவோம். பூதாதி பேதாய் ஒருத்தி ஒன்று என்று என்று சுற்றப்பட்ட இந்த பிரபஞ்சம்.